அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் ஒரு சின்ன 3 சூரா தான். குர்ஆன்ல ரொம்ப சின்ன சூரா, குர்ஆன்லயே ரொம்ப 3 சூரா தான். அந்த ஒவ்வொரு சின்ன சூறாவுக்கும் சில தனித்தன்மைகள் இருக்குது. ரப்பினுடைய விசேஷத்தை, அவனுக்குள்ள விசேஷமான தன்மை ரெண்டு தான். ஒன்னு அஹது சமது, அதை சொல்லக்கூடிய இஹ்லாஸ் சூரா. அது மாதிரி கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகத்துவத்தை சொல்லக்கூடிய கௌசர் சூரா. அது மாதிரி மூணாவது வல் அஸ்ர் சூரா. இந்த வல் அஸ்ருங்கிற இந்த சின்ன சூரா இருக்குதே, அல்லாஹ் அதுல என்ன செய்தியை சொல்கிறான், அதில் சொல்லக்கூடிய செய்தி என்ன? கட்டுறதை எழுதல, கேட்டாங்க கொடுக்கல, இதையாவது சொல்லிட்டு போயிருவோங்கிறதுக்காண்டி வந்துட்டேன். ஒல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியம். அல்லாஹ் சொன்னான், மனிதன் நஷ்டத்திலும் தோல்வியிலும் இருக்கிறான் சில தன்மைகள் கொண்டவர்களை தவிரன்னு சொல்றான். பொதுவாக வெற்றி தோல்வி அப்படிங்கிறது இருக்குதே, பொருளாதாரத்தை அடிப்படையா வச்சுதான் உலகம் நிர்ணயிக்கிறது. ஆனால் அல்லாஹு தஆலா வெற்றி தோல்வியை நேரத்தை அடிப்படையாக வைத்து சொன்னான், காலத்தை அடிப்படையாக. இதுதான் அசல் கேபிட்டல். மனிதனுடைய அசல் கேபிட்டல் என்பது காலம் தான். காலத்தை பயன்படுத்துபவர்கள் பாக்கியவான்கள், காலத்தை வீணாக்கியவர்கள் நஷ்டவான்கள் என்று அல்லாஹு தஆலா சுருக்கமாக காலத்தின் மீது சொன்னான். அந்த ஒல் அஸ்ரிங்கிறதுக்கே 4 அர்த்தம் இருக்குது. ஒல் அஸ்ரிங்கிற அந்த வார்த்தைக்கே 4 அர்த்தம் இருக்குது. முதலாவது என்னன்னு சொன்னா ஒல் அஸ்ர், அசர் நேரத்தின் மீது சத்தியம்னு அர்த்தம். ரெண்டாவது ஒல் அசர் அப்படின்னு சொன்னா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலம், அதுதான் கைருல் குரூன், காலங்களில் சிறந்த அந்த காலம். மூன்றாவது பொதுவாக காலம் அப்படிங்கிறது அர்த்தம் வைக்கலாம். நாலாவது கடந்த காலம். அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்ல போகிறான், அந்த செய்தி உண்மையா இல்லையா என்பதை உலக சரித்திரத்தை கடந்த காலத்தை நீங்கள் பாருங்கள், அந்த செய்தி உண்மை என்று தெரியும். அல்லாஹ் தஆலா அதை சொல்வதற்காக வல் அஸ்ர்ன்னு சொல்லி இந்த 4 விளக்கத்தை, இதுக்கு பொதுவாக காலம்ங்கிறது ஒண்ணு, அசர் நேரம்ங்கிறது ஒண்ணு, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலம் என்று, கடந்த காலம் என்று இந்த 4 அர்த்தத்தை வல் அஸ்ருக்கு சொல்லி மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். இப்ப நஷ்டம் அல்லது தோல்வி வெற்றி அப்படிங்கிறத எதை அடிப்படையா வச்சு நம்ம நிர்ணயிக்கிறோம்? சில பேர்த்த வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா என்னங்க வேணும்னு சொன்னா சில பேர் சொல்லுவாங்க, நல்ல உடல் பலம், உடல் நலம், சோறு இருந்தா தாங்க சித்திரம், அதனால உடல் நலமும் பலமும் வேண்டும்னு சில பேர் சொல்லுவாங்க. இன்னும் சில பேர்த்த கேட்டா உடல் பலம் மட்டும் இருந்து எதுக்கு, விவரம் வேணுங்க, அறிவு வேணும், தீட்சண்யமான அறிவு, அதுதான் உலகத்தின் வெற்றிக்கு அடிப்படை அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இன்னும் சில பேர்த்த கேட்டா அது மட்டும் இருந்தா பத்தாது, அதிகாரம் வேணும், அப்படின்னா தான் காரியத்தை செய்ய முடியும், நம்ம நினைச்ச காரியத்தை செயல்படுத்துறதுக்கு அதிகாரம் வேணும் அப்படின்னு சில பேர் வெற்றிக்கான அடிப்படையாக அதிகாரத்தை சொல்வார்கள். பல பேர் சொல்லுவாங்க, பணம் இருந்தா போதும் சரத்து, எல்லா வெற்றியும் செய்ய அது வந்துடும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. உலகத்துல வெற்றிக்காக நாம இப்படி சில காரியங்களை வச்சிருக்கிறோம். அல்லாஹ் சொல்றான், உல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், மனிதர்களே எதிலெல்லாம் வெற்றி இருக்கிறது என்று நீங்கள் கருதி கொண்டிருக்கிறீர்களோ அதுல இல்ல. வெற்றிங்கிறது தீனில், மார்க்கத்தில், அல்லாஹுவை அஞ்சு வாழ்வதில், மார்க்கத்தை கடைபிடித்து வாழ்வதில் என்பதற்காக 4 தன்மைகள் அல்லாஹு தஆலா சொல்லி காமிக்கிறோம். எங்க உடல் பலத்திலும் நலத்திலும் வெற்றி இல்லையான்னு கேட்டா குர்ஆன் உடல் பலத்தை சொல்கிறது, ஆரோக்கியத்தை பேணும்படி சொல்கிறது.
ஆனால் வாழ்க்கையில வெற்றி என்பது உடல் பலத்தை நலத்தை கொண்டு மாத்திரம் என்று இருக்குமானால், அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு வரலாறு சொல்கிறான். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஆத் இரமதாத்தில் இமாதில்லதி லம் யுக்லக் மிஸ்லுஹா ஃபில் பிலாத். ஆதுன்னு ஒரு கூட்டம் வாழ்ந்துச்சு, வலிமையானவர்கள். அல்லதி லம் யுக்லக் மிஸ்லுஹா ஃபில் உலகத்தில் அவங்கள போல வலிமையானவங்க படைக்கப்படல. குர்ஆன் பல இடங்கள்ல சொல்லுது. ஃபஸ்தக்பரு ஃபில் அர்த் வகாலு மன் அஷத்து மின்னா குவ்வா. அவ்வளவு வலிமை, அவ்வளவு வலிமை. வெற்றி பெற்றார்களா? இது குர்ஆனுடைய வரலாறு. விரித்து சொன்னா நல்லா இருக்கும். ஆனால் தோற்று போய்விட்டார்கள். ஆதன் ஃபஹுலிகு பிரீஹின் சர்சரின் ஆத்தியா, சுழந்தடிக்கும் காற்று அந்த சமூகத்தின் மீது ஏவப்பட்ட மொத்தமா அழிஞ்சாங்கன்னு வருது. அதனால உடல் நலத்தை பலத்தை குறை சொல்லவில்லை, அதை ஊக்குவிக்கக்கூடிய ஆயத்துகள் நிறைய இருக்குது. வெறும் அதை கொண்டு மாத்திரம் வெற்றி என்றால் இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். அதற்கு உதாரணம் ஆது கூட்டம். சரி, அது இல்லைன்னு சொன்னா ஆட்சி அதிகாரத்தை கொண்டு வெற்ற முடியாதான்னு கேட்டா அல்லாஹ் அதுக்கு ஒரு ஆயத்து சொல்றான். وَفِرْعَوْنَ ذِي الْأَوْتَادِ الَّذِينَ طَغَوْا فِي الْبِلَادِ. உலகத்தில் அழிச்சாட்டியம் செய்து வாழ்ந்த ஆணிக்கார ஃபிர்அவுன், மக்கள் கொடுத்த அந்த ஆதரவு பார்த்து ஆனா ரப்புக்கும் இல்லாதான்ட்டான். சைத்தான் கூட அப்படி சொல்லல, ஆனா ரப்புக்கும் இல்லாதான், நான் தான் பெரிய ரப்புன்ட்டான். ஆனால் நிலைத்ததா, வெற்றி பெற்றானா ஃபிர்அவுன்? குர்ஆன் விரிவாக பல இடங்களில் சொல்கிறது. குர்ஆன் விரிவாக பல இடங்களில் சொல்கிறது. சைத்தான் இப்லீஸும் ஒரு தடவை சந்திச்சுக்கிட்டாங்களாம். வீட்டுல போய் வாசல் கதவை தட்டினானா இப்லீஸ், வாசலை தட்டினா மன் ஃபில் பாப், வாசல்ல யாருப்பான்னு சொல்லி உள்ள இருந்து ஃபிரௌன் கேட்கிறான். மன் ஃபில் பாப் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். வாசல்ல நிக்கிற ஆளையே தெரிய முடியலையேன்னு சொல்லி சரி உள்ள போறாங்க. நீண்ட வரலாறு திடீர்னு ஞாபகம் வந்துருச்சு. அப்ப அந்த ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது ஃபிரௌன் கேட்டானா, நீ துனியாவை பூரா வழிகெடுக்கிறதுக்கு எல்லா விஷயத்தையும் எடுத்து வச்சு தெரிஞ்சு வச்சிருக்கிற, நம்ம ரெண்டு பேர்லையும் மோசமான ஆள் யாராவது இருக்கிறாங்களான்னு கேட்டாங்களாம். நம்ம ரெண்டு பேரும் அல்லாட்ட ரொம்ப கெட்டவங்க, நம்ம ரெண்டு பேரை விட ஏதாவது ஒரு கட்டத்துல அல்லா இடத்துல மோசமான ஆட்கள் யாராவது இருக்கிறாங்களான்னு. இப்லீஸ் சொன்னானா, நான் படித்த கல்வியின்படி ஒரு ஆள் ஒரு ஆளுக்கு அநியாயம் செய்துட்டாரு, அதுக்கப்புறம் மனம் திருந்தி அவர்கிட்ட போய் என்னை மன்னிச்சுக்கப்பான்னு சொல்லி கேட்கிறாரு, மன்னிக்க மாட்டேன். யார் அந்த நேரத்துல தலை நிமிர்ந்து திமிரா பதில் சொல்றானோ அந்த நேரத்துல அல்லாட்ட அவன் நம்ம ரெண்டு பேரோட மோசமான ஆளுன்னு சொன்னான். இப்படி நிறைய சம்பவம் தொடர்பா இருக்குது. வெற்றி பெறணும் ஆட்சியின் அதிகாரத்துலன்னு சொன்னா ஃபிரௌன் வெற்றி பெற்றிருக்கணும், வெற்றி பெறல. அல்லாஹ் கியாமத்து வரை ஒரு பாடமாக ஆக்கி வைத்தான். அதிகாரத்தை கொண்டு வெற்றின்னு சொன்னான். சரி, புத்திசாலித்தனத்தை கொண்டு வெற்றி பெற முடியாதா? அல்லாஹ் அதுக்கும் ஆயத்து சொல்றான். வசமூத அல்லதீன ஜாபு ஸஹ்ர பில் வாத். சமூதுன்னு ஒரு கூட்டம், ரொம்ப விவரமானவங்க, ரொம்ப விவரமானவங்க.
சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் போய் சொன்னாங்க, எப்பா அல்லாஹ் வணங்கி வாங்கப்பா, தீனின்படி மார்க்கத்தின்படி வாங்க, அதில் தான் வெற்றி இருக்குதுன்னு சொன்னாங்க. சாலிஹ் துன்யா தெரியாம அலையாதீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இல்ல நீங்க தான் உண்மையான நபி, அதை கொண்டுதான் வெற்றின்னு சொன்னா எங்களுக்கு ஒரு ஆதாரத்தை காட்டுங்கன்னு சொல்லி அந்த மக்கள் சொன்னாங்க. என்ன ஆதாரம் வேணும்னு கேட்டாங்க. இருக்குது இல்லையா, இந்த பாறை, இந்த மலை பிளக்க வேண்டும், உள்ளிருந்து ஒரு வெட்டகை வெளிவர வேண்டும், அது அதனுடைய மடியின் நடுவில் நாங்கள் வைக்கக்கூடிய பாத்திரம் நிறைய பால் தர வேண்டும், வெளிவந்தவொடனே ஒரு குட்டி போடணும். அறிவு ரீதியா நடக்காதுன்னு தெரியும். ஆனா சாலிஹ் அல்லாண்டு துவா செய்தாங்க, ரப்பே உன்னுடைய குதிரத்தை விட இவன் அறிவு பெருசு நினைச்சிட்டு இருக்கான், உன்னுடைய குதிரத்தை விட என்னுடைய அறிவை பெரிதென்று கருதுகிறார்கள், அதனால அப்படி அத்தாட்சி வந்தா எல்லாரும் ஈமான் கொண்டுவீங்களான்னு கேட்டாங்க. கண்டிப்பான்னா, ஏன்னா நடக்காதுன்னு நம்ம அறிவு வச்சு வழங்கிக்கிட்டான். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்டாங்க. அல்லாஹ் சொன்னா, ஹாதிஹி நாக்கத்துல்லாஹி லக்கும் ஆயத்தன் ஃபதருஹா தஅக்குல் ஃபீ அர்தில்லா. ஒரு நிபந்தனையோடு அல்லாஹ் ஒரு ஒட்டகத்தை கொடுத்தான். அல்லாஹ்வுடைய ஒட்டகை அது தானா மேய்ஞ்சிக்கிறோம், நீங்க ஒண்ணும் சேட்டை கிட்ட பண்ணிடக்கூடாது, அது ஏதாவது சேட்டை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அல்லாஹ் நிபந்தனையோடு ஒட்டகத்தை கொடுத்தான். அந்த ஒட்டகம் வந்த பிறகு ஆச்சரியப்பட்டாங்க. கொஞ்சம் 2-3 நாள் ஓட விட்டான். அதுக்கு பிறகு சில பேர் பார்த்தான், நல்லா இருக்குது, வித்தியாசமா இருக்குது, ரொம்ப ருசியா இருக்கும்போது தெரியுதுன்னு ஒரு மாதிரி தள்ளிட்டு போயிட்டான். தள்ளிட்டு போனது மாத்திரமல்ல, அறுத்து சாப்பிட்டது மாத்திரமல்ல, சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்டாங்கன்னா, ஒட்டகத்துக்கு ஏதாவது தொந்தரவு கொடுத்தா அதா போறோம்னு சொன்னீங்களா, அப்படிலாம் ஒண்ணும் தெரியலையேன்னு சொன்னாங்க. அப்படிலாம் ஒண்ணும் காணலையேன்னு குர்ஆன் சொல்லுது. பொறுத்துக்கங்க, அல்லாஹ் விட மாட்டான்னு சொல்லி அதுக்கு பிறகு அதாப் வந்தது, அழிக்கப்பட்டார்கள் அந்த சமூக கூட்டத்தார் என்று குர்ஆனுடைய வரலாறு. வெறும் புத்திசாலித்தனத்தை கொண்டோ, வெறும் ஒரு மனிதனுடைய உடல் நலம் பலத்தை கொண்டு மாத்திரமோ, அதிகாரத்தை கொண்டு மாத்திரமோ வெற்றிங்கிறது இல்லை. பொருளாதாரத்தை கொண்டு பணம் பத்தும் செய்த, கூடுதலாக செய்த, நிறைய செய்த அப்படின்னு சொன்னா பணம்ங்கிறது நிஅமல் மாலு சாலிஹ் லிர்ரஜுலி சாலிஹ், நல்ல மனிதனுக்கு நல்ல பணம் அது பாக்கியமானது. நல்ல மனுஷனாவும் இருக்கணும், ஹலாலான பணமாவும் இருக்கணும், அது பாக்கியமானது. இல்லைன்னு சொன்னா வெறும் பணம் என்ற கண்ணோட்டத்தில் மாத்திரம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் உலகத்தில் காரூன் என்ற ஒரு பணக்காரன் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் அவனை பத்தி சொல்றான். எந்த டிஜிட்டல்லையும் அந்த நம்பர்லாம் வராது. அவ்வளவு பொருளாதாரத்தை வைத்திருந்தான், அவ்வளவு பொருளாதாரத்தை வைத்திருந்தான். ஆனால் ஃபஹஸஃப்னா பிஹி வ பிதாரிஹில் அர்த், அவனையும் அவன் கட்டிய மாளிகையை பூமியால் விழுங்கச் செய்தோம் என்று குர்ஆன் சொல்கிறது. பெருமக்களே, மார்க்கத்தின் வழியில்தான், தீனின் வழியில்தான், அல்லாஹுவை அஞ்சி வாழக்கூடிய வழியில்தான் வெற்றி என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. விரித்து பேச வேண்டிய ஒரு உன்னதமான ஒரு விஷயம் இது. அதனாலே அந்த அடிப்படையிலே ஒரு தீனியான ஸ்தாபனத்தை ஊரெல்லாம் சேர்ந்து கண்ணியப்படுத்தக்கூடிய விதத்தில் தாங்கள் செய்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வுங்கிறது இருக்குதே, இது சரித்திரத்திலே பதிக்கப்பட வேண்டிய உன்னதமான ஒரு காரியம். அல்லாஹ் அதற்கு நிறைந்த கூலியை தர வேண்டும் என்று சொல்லி மார்க்கத்தில் பின்னால் அல்லாஹ் 4 தன்மைகளை சொல்றான். அது விரிவா சொல்றதுக்கு உண்டான நேரம் சூழல் அப்படிங்கிறது இல்லை. அருமையானவர்களே, தீனிலே தான் எல்லாம் இருக்கிறது. தீன்ல இல்லாதது என்னங்க இருக்குது? ஏதாவது ஒன்றை பற்றி இந்த மார்க்கம் அதை பற்றி சொல்லவில்லை, இன்னைக்கு உலகத்துல மனிதனுடைய உயர்வுக்கு கல்விங்கிறது தேவை, அதிகாரம்ங்கிறது தேவை, பிற சமய மக்களோடு இணைந்திருப்பது தேவை, பல்வேறு விஷயங்களை சொல்கிறார்கள். எல்லா காரியத்திற்கும் அவர்களையோ இவர்களையோ முன்மாதிரியாக பார்க்க வேண்டியதில்லை. மார்க்கத்தை, தீனை முன்மாதிரியாக பார்த்தால் குர்ஆனில் அதற்குண்டான எல்லா வழியும் அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். எந்த துறை எடுத்தாலும் சரி, ஒரு கணித பேராசிரியர் சொல்ல ஞாபகம் வந்துருச்சு, சொல்லி முடிச்சிடுறேன், கொஞ்சம் நேரம் இருந்தாலும் பொறுத்துக்கங்க. ஒரு கணித பேராசிரியர் குர்ஆனை பார்க்கிறார். ஆபீஸுகள் அங்க உட்கார்ந்து இருந்தா அவங்கள வரி வரியா அந்த ஆயத்தை ஓத சொல்லிடுவேன். அவர் சொல்கிறார், ஓரிலக்க எண்கள், ஈரிலக்க எண்கள், மூவிலக்க எண்கள், நான்கிலக்க எண்கள், குர்ஆன் வரிசை எல்லாத்தையும் சொல்லுது. அதெல்லாம் பார்த்துட்டு குர்ஆன் நம்பர்களை சொல்றதுக்கு, எண்ணிக்கையை சொல்றதுக்கு வந்த ஆயத்தோ அந்த குர்ஆனோ என்று நான் நினைத்தேன். குல் ஹுவல்லாஹு சொல்லுங்க சத்தம் போட்டு, குல் ஹுவல்லாஹு அஹத், ஒன்னு அல்லாஹ் சொல்றான். சானிய சினைனி இதுஹுமா ஃபில் கார், இரண்டு பேரில் இரண்டாம் அவராக குகையில் ஸல்லல்லாஹு இருந்தாங்க. ரெண்டு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். மா யகூனு மின் நஜ்வா ஸலாசத்தின் இல்லா ஹுவ ராபிஉஹும் வலா ஹம்சத்தின் இல்லா ஹுவ சாதிசுஹும். 3 பேர் ரகசியம் பேசினா நாலாவது அல்லாஹ் இருக்கிறான், 5 பேர் ரகசியம் பேசினா ஆறாவது அல்லாஹ் இருக்கிறான். வந்துருச்சு இல்லையா வரிசையா எல்லா நம்பரையும் அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். அதே போல சக்கரஹா அலைஹிம் சபஅ லயாலி வ சமானியத ஐயாம், அழிந்த அந்த கூட்டத்தை பற்றி சொல்லும் பொழுது 7 இரவுகள் 8 பகல் அவங்களுக்குள்ள நிலையை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். அதே போல் ஒரு இடத்துல வஸ்தாது திஸ்ஆ, 9 பத்தி அல்லாஹ் சொல்றான். 9 பற்றி அல்லாஹ் சொல்கிறான். நான் ஹாஃபிஸ் பட்டம் வாங்குற பிள்ளைகளுங்க நான் வச்சுட்டு அந்த ஆயத்தெல்லாம் நீங்க ஓதுங்க ஓதுங்கன்னு சொல்லி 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 அப்படி சொல்ல நினைச்சேன். வஸ்தாது திஸ்ஆ, 9 பற்றி அல்லாஹ் சொல்கிறான். 10 பற்றி அல்லாஹ் சொல்கிறான். தில்க அசரத்துன் காமிலா. 11 பத்தி சொல்றான். அஹத அசர கௌகபா, யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறுல. அதே மாதிரி வகத்தஅனா முதனத்தை அசரத் அஸ்பாத்தன் உமமா, 12 பத்தி அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்தை சொல்கிறான். பொதுவாக எண்ணிக்கையில வந்து இந்த 12 வரை முக்கியமானது. அதை பற்றியும் சொல்கிறது. 20, 30, 40. இயக்கும் மின்கும் இஷ்ரூன சாபிரூன யக்லிபு மிஅத்தைன் வஹம்லுஹு வஃபிசாலுஹு ஸலாசூன ஷஹரா வவாஅதனா வைது வாஅதனா மூசா 40 லைலத்தன். வரிசையா 10, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90, 100. ஃபஅமாத்தஹுல்லாஹு மியத ஆமின் சும்ம பஅஸா. 100 பற்றி அல்லாஹ் சொல்கிறான். இன்னும் அதுக்கு அடுத்து போனா 1000, 2000, 3000 வருஷம் அல்லாஹ் தாலா சொல்லி காண்பிக்கிறான். அதை தொடர்ந்து அல்லாஹ் தாலா பின்னங்களை சொல்கிறான். பின்னங்களை சொல்கிறான். நிஸ் பாதியை பற்றி சொல்கிறான். சுலுஸ் மூன்றில் ஒன்று அதை பற்றி சொல்கிறான். சுல்சானி என்று சொல்கிறது மூன்றில் இரண்டு, நான்கில் ஒன்று ரூபாய் பற்றி சொல்கிறான். கும்சை பற்றி சொல்கிறான். சுதுஸ் பின்னங்களை பற்றியும். அந்த கண்ணோட்டத்தில் குர்ஆனை பார்த்தால் எண்ணிக்கையை சொல்வதற்காக அது சம்பந்தப்பட்டதுக்கு குர்ஆன் வந்திருக்குதோ நினைக்கலாம். ஒவ்வொரு துறை சார்ந்தவர்களும் மருத்துவம் சம்பந்தமா சில விஷயங்களை எடுத்து வச்ச மருத்துவர்கள் வியக்கிறார்கள், வியக்கிறார்கள். மருத்துவ உலகம் குர்ஆனுடைய ஆயாத்துகளை பார்த்து வியந்து நிற்கிறது. மருத்துவத்தினுடைய சாரம் குர்ஆனில் இருக்கிறதா? இது சமீபத்தில் ஒரு ப்ரொஃபசர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். நான் முடிச்சிடுறேன். ஒரு ப்ரொஃபசர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் இஸ்லாத்தை ஏற்றதுக்கு 3 காரணம் சொன்னாருங்க, வித்தியாசமான காரணம். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு ஒரு 3 காரணத்தை சொன்னார். பெரிய பெரிய ஏதோ ஒரு வித்தியாசமா இருக்கும்னு சொல்லி பார்த்தா அந்த 3 காரணம் வித்தியாசமான காரணம். முதல் காரணம் என்னன்னு சொன்னா, கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரையும் மலர்ந்த முகத்தோடு பாருங்கள், பி வஜிஹின் தல்கின்னு சொன்னாங்க இல்லையா, அது ஒரு காரணங்கிறார். ஏன் சொன்னா அது அன்பின் திறவுகோல், பிரியத்தின் திறவுகோல், நன்மையின் திறவுகோல், சமாதானத்தின் திறவுகோல். இந்த உலகத்தில் எல்லா நன்மைகளுக்கான திறவுகோலை ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி வைத்த இந்த செய்தி இருக்கிறதே சாதாரணமானதல்ல. சமீபத்தில் கத்தார்ல நடந்த உலக கால்பந்தாட்ட போட்டியில கூட ஒரே ஒரு ஹதீஸ் தான் அவ்வளவு பேராலும் பார்க்கப்பட்டது, கருத்து சொல்லப்பட்டது, அது சம்பந்தப்பட்ட கவனத்தில் கொள்ளப்பட்டது என்று ஆய்வு சொல்கிறது. ஒரே ஒரு ஹதீஸ், தபஸ்ஸுமுக ஃபீ வஜ்ஹி அஹீக ஸதகா, உன் சகோதரனின் முகத்தை புன்முறுவோடு பார்ப்பது இருக்கிறதே, நீ செய்யும் ஒரு தர்மம், ஒரு அறம். என்ன அது அன்பின் வழி. உலகத்திற்கு அன்பை, சமாதானத்தை, பிரியத்தை, நல்ல காரியத்தினுடைய துவக்கத்தை. ஒரு ஆள் சும்மா ரெண்டு பேரும் சும்மா இருக்கிறோம், ஒரு புன்முறுவல் செய்தார். நீங்க பேச்ச ஆரம்பிச்சு 10 நாளைக்கு முன்னால திருநெல்வேலியில இருந்து ஒரு ட்ரெயின்ல ஏறினேன். என் பக்கத்துல ஒரு ஆள் உட்கார்ந்து, 2 பேரும் தான் நாங்கள் அந்த சீட்ல ட்ரெயின்ல உட்கார்ந்து இருக்கிறோம். அவர் ஒரு மாதிரியா தான் பார்த்தாரு. நான் போனோன்னு ஒரு புன்முறுவல் செய்த உடனே 1 மணி நேரம் என்ன உடல்ல அவர் அதுக்கு பிறகு வச்சு வாங்கிட்டார். அருமையானவர்கள், இந்த புன்முறுவல்ங்கிறதுக்கு எல்லா நன்மைகளுக்கும் அது திறவுகோல். அந்த ப்ரொஃபசர் 3 காரியத்தை சொன்னாருங்க. ஒண்ணு புன்முறுவலை சொன்னார். ரெண்டாவது சொன்னாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவியினுடைய வாயில உணவை ஊட்டி விடுவதுன்னு சொல்லியிருக்கிறாங்களே, இதுவும் நான் இஸ்லாத்தை ஏற்றதுக்கு காரணங்கிற. என்னங்க இது என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, பொதுவாக ஆண்கள் பெண்கள், ஆண்கள் வந்து கண்ணியத்தை விரும்புவாங்க, ரெஸ்பெக்ட், என்ன மரியாதை செய்தாரா, கண்ணியமா நடந்தா, இதுதான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு அன்புங்கிறது அடுத்துதான். பெண்களை பொறுத்தவரையிலும் மரியாதை பார்க்க மாட்டாங்க. என்ன கண்ணியமா நடந்து, என்ன அன்பா வச்சிருந்தாங்க, பிரியமா இருந்தாங்க, அதான் பெண்கள் பார்ப்பாங்க. பெண்கள் பிரியத்தை பார்ப்பார்கள், ஆண்கள் கண்ணியத்தை எதிர்பார்ப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை அந்த பெண்களுடைய சுபாவமாக இயல்பாக இருக்கிறதோ அதை அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். அதனாலே அன்பை ஊட்டும்படி சொன்னார்கள். நிறைய பேர் கல்யாணம் முடிச்ச புதுசுல அந்த அனுபவம் இருந்திருக்கும், இப்ப ரொம்ப கம்மியா போச்சு அதெல்லாம். அதனால அந்த அன்பை ஊட்டும்படி அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன அந்த செய்தி இருக்கிறதே, உலகத்திற்கு எவ்வளவு பெரிய ஒரு தத்துவத்தை ஒரு சின்ன செயலின் வழியாக சொல்லி காண்பித்தார்கள். மூணாவது அவர் சொன்னாரு, நாங்கள் பசி வந்தாலும் சாப்பிடுவோம், சாப்பிட்டாலும் அளவோட சாப்பிடுவோம். மருத்துவத்தினுடைய அடிப்படையை அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லி இருக்கிறார் என்று இந்த 3 காரணத்தை இஸ்லாத்தை ஏற்றதுக்கு அவர் சொல்கிறார். ஹைர், அருமையான பெருமக்களே, எதை சொல்லணும் எதை விடணும்னு ஒன்றும் தெரியல. அதனால தெரிஞ்சதை சிலதை கிடுகிடுன்னு கொட்டி விட்டுட்டேன். அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கூட்டத்தை கபூல் செய்தருள்வானாக. இன்ஷா அல்லாஹ் சிறப்பாக ஊரெல்லாம் சேர்ந்து இந்த மதரசாவை மென்மேலும் அது வளர்ச்சி அடைந்து அல்லாஹ்வுடைய நாட்டத்தை கொண்டு இன்னும் பல்வேறு தனித்தன்மைகளோடு அது சிறப்பாக செயல்படுவதற்கு ஆற்றல் மிக்க உஸ்தாத்மார்கள் அங்கே இருக்கிறார்கள். அவர்களுக்கு உறுதுணையாக ஊரினுடைய பெருமக்களும் இருக்கிறீர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனுடைய எதிர்காலத்தை இன்னும் பிரகாசமானதாக ஆக்கி அருள்வானாக. மாறி இங்கிருந்து நிறைய ஏராளமான ஆற்றல் மிக்க பல ஆலிம்களும் பல ஹாஃபிஸ்களும் உருவாகி இந்த தீனுக்கு சமூகத்திற்கு சேவை செய்வதற்கு அல்லாஹ் நசீபை தந்தரல வேண்டும் என்று உங்களோடு சேர்ந்து துவா செய்து கொண்டு, அற்புதமான ஒரு மலர், கருத்து செறிவு மிக்க நிறைய கட்டுரைகள் உள்ள ஒரு சிறப்பான மலர், அதையும் பயன்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
ஹசரத் அவர்களுக்கு நன்றி.